ஏங்க காஃபி.
காஃபி கொண்டு வர எவ்வளோ நேரமா?
குளிச்சுக்கிட்டு இருந்தா அதான் டைம் ஆச்சு.
என்ன குளிச்சுட்டு இருந்த? போ முதல்ல உள்ள. செல்வி, ஏன் சட்டை அயன் பண்ணலையா?
ஏங்க? அயன் பண்ணதாங்க.
எங்கே அயன் பண்ணிருக்கு? போய் அயன் பண்ணிட்டு வா போ. எத்தனை மணிக்கு வருவ?
சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே வந்துடுவேங்க.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
சரிங்க.
அப்புறமா அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு லேட் பண்ணக்கூடாது.
ஆ சரிங்க, நீங்கள் பார்த்து போங்க.
சீக்கிரம் வந்து சேரு.
ஏப்பா இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்கீங்க?
இல்லை அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னா உங்கள் அம்மா, இன்னும் ஆளை காணோம், அதான் பார்த்துட்ருக்கேன்.
ஆ, வீட்ல இருந்தா எப்ப பார்த்தாலும் திட்டுறீங்க, இல்லைன்னா அடிக்கிறீங்க. அம்மாச்சி வீட்லயாவது அம்மா நிம்மதியா இருந்துட்டு போட்டோம்.
யார் அவள் அங்கே நின்றுட்டு இருப்பான்னு நினைக்கிறியா? அப்போல்லாம் தப்பு கணக்கு போடாத. அவளுக்கு உலகமே நீயே நானே இந்த வீடு தான். என்கிட்ட ஒரு நாள் திட்டு வரலன்னு வச்சுக்க, அவளுக்கு நிம்மதியாக தூக்கம் கூட வராது.
அங்க பாரு, அம்மா வந்துருச்சு.
ஏம்மா அவ்வளோ நேரம்?
எங்கள் பஸ்ஸு லேட் ஆயிடுச்சுங்க.
சரி வா காஃபி போடு வா.
ஆ சரிங்க. என்னடி?
ஒன்றும் இல்லை.
சரி வா போகலாம்.